Hello viewers, காலம் யாருக்காகவும் காத்திருக்காது, யாரையும் விடாது. அந்த காலத்தையே கட்டுப்படுத்துற ஒரே தெய்வம் சிவபெருமான். சிவபெருமான் ஒளி வடிவத்துல உருவான இடம் தான் ஜோதிர்லிங்கம். இதுல ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் ஜோதிர்லிங்கமான சோம்நாத் மல்லிகார்ஜுனா பத்தி ஆல்ரெடி போட்ட வீடியோல பார்த்தாச்சு. அந்த வீடியோ பார்க்காதவங்க கீழே இருக்க லிங்க்கை கிளிக் பண்ணி பார்த்துருங்க. இன்னைக்கு நெக்ஸ்ட் அஞ்சு ஜோதிர்லிங்கமான மகாகாளீஸ்வர், ஓம்காரேஸ்வர், கேதார்நாத், பீமசங்கர் அண்ட் காசி விஸ்வநாத ஜோதிர்லிங்கம் பத்தி பார்க்க போறோம். ஸோ இது twelve Jyotirlingam series episode two.
First Mahakaleshwar. இது மூணாவது ஜோதிர்லிங்கம். இந்த ஜோதிர்லிங்கம் மத்திய பிரதேசில் இருக்குது. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி உஜினி நகரம் ரொம்ப அமைதியாகவும் ஆன்மீக நகரமாகவும் இருந்துச்சு. ஆனால் அந்த அமைதியை அழிக்கிறதுக்காக நாலு அசுர சகோதரர்கள் இருந்தாங்க. துஷன், நிகும்பன், ரத்னஜித், சும்பன். இந்த நாலு பேருக்கும் நாலு விதமான சக்தி இருக்குது. ஒருத்தர் பவர்ஃபுல்லாகவும், ஒருத்தர் உருவத்தை மாற்றுற சக்தியும், ஒருத்தர் எல்லாரையும் பயமுறுத்துறவராகவும், ஒருத்தர் ரொம்ப அறிவாளியும் இருந்தாங்க. ஆனால் இவங்க நாலு பேரோட நோக்கமும் உஜ்ஜினி நகரத்தை அழிக்கணும், மக்களை பயம்படுத்தணும், சிவனை நினச்சாலே மக்களை கொடுமைப்படுத்தணுன்றது தான். அந்த அசுர சகோதரர்கள் நகரத்துக்கு வந்ததுனால அந்த நகரமே இருட்டில் மூடிடுச்சு. மக்கள் பயத்தில் வாழவே முடியாமல் இருந்தாங்க. அந்த நகரத்தில் சங்கரசேனன்னு ஒரு பன்னெண்டு வயசு பையன் இருந்தான். அவன் டெய்லி காலையில் ஷிப்ரா நதியில் நீராடுவான். என் நகரத்தையும் என் மக்களையும் நீ தான் காப்பாற்ற முடியும்னு சிவன் கிட்ட வேண்டுனான். அவனோட பக்தியால் அந்த இருட்டு குறைய ஆரம்பிச்சிச்சு. இதனால் கோவப்பட்ட அசுரர்களில் துஷன் அந்த பையனை தாக்க வந்தான். அப்படி வரும்போது அந்த ஊரே நடுங்க ஆரம்பிச்சிச்சு. காற்றுலாம் நின்றுச்சு. மின்னல் இடி இல்லாமல் பரபரப்பு சத்தம் கேட்டுச்சு. துஷன் சிவன் உன்னை காப்பாற்ற முடியாதுன்னு கத்துனான். ஆனால் அந்த பையன் ஓம் நம சிவாயன்னு ஒரு வார்த்தை சொன்னான். அந்த சத்தம் உஜினி ஃபுல்லாக அதிர்ந்துச்சு. அந்த நேரத்தில் கருப்பு நிற பிரகாசத்தில் மகா காளீஸ்வர் தோன்றினார். மூன்றாவது கண் நல்லா சிவப்பு தீபம் போல கையில் திரிசூலத்தோட சிவபெருமான் தோன்றினார். அதை பார்த்து பயந்த அசுரர்கள் சாம்பலாக காற்றுல கரைஞ்சு போனாங்க. அப்போது சிவபெருமான் சொன்னார், எங்கே பக்தர்கள் என்னை நம்பி வழிபட்டாலும் அங்கே நான் ஜோதிர்லிங்கமாக நிலை பெறுவேன்னு சொன்னார். அப்போ தான் இந்த மகா காளீஸ்வர் ஜோதிர்லிங்கம் உருவானுச்சு. அடுத்தது ஓம்காரேஸ்வர். இது நாலாவது ஜோதிர்லிங்கம். இந்த ஜோதிர்லிங்கம் மத்திய பிரதேசில் நர்மதா ரிவரில் இருக்குது. நர்மதா ரிவர் ரெண்டாக பிரிஞ்சு ஒரு தீவு உருவானுச்சு. அங்கே தான் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலில் இருக்க லிங்கம் ஓம் வடிவத்தில் இருக்கும். அதனால தான் இந்த கோவிலுக்கு ஓம்காரேஸ்வர்னு பேர் வந்துச்சு. பல வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ராஜா ராணி இருந்தாங்க. அவங்களுக்கு என்னதான் செழிப்பான வாழ்க்கை இருந்தாலும் குழந்தைங்க இல்லை. ஒரு நாள் ராணி தீவிரமான தியானத்தில் இருந்தாங்க. அப்போ சிவபெருமான் சொன்னார், என்னை நினச்சி நம்பிக்கையோடு வழிபட்டால் நல்லது நடக்கும்னு. ராஜா ராணி ரெண்டு பேருமே நர்மதா ரிவர் பக்கத்தில் தீவிரமான தியானம் பண்ணாங்க. ஒரு நாள் தியானத்தில் இருக்கும் போதே அவங்களுக்குள்ள சிவபெருமான் லிங்க வடிவத்தில் தோன்றினார். அந்த லிங்கம் ஓம் வடிவத்தில் இருந்துச்சு. அப்போ அவர் சிவபெருமான் வந்து இவங்களுக்கு வரம் கொடுத்துட்டு போனார். அப்போ தான் இந்த ஜோதிர்லிங்கம் உருவானுச்சு.
அடுத்தது கேதார்நாத் ஜோதிர்லிங்கம். இது உத்தரகாண்ட மாநிலத்தில் இருக்குது. பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடுவில் நடந்த மகாபாரத போர் எல்லாருக்கும் தெரியும். என்னதான் அந்த போரில் பாண்டவர்கள் பக்கம் நியாயம் இருந்தாலும் அந்த போரில் ஆயிரக்கணக்கான வீரர்கள் இறந்துட்டாங்க. அதனால சிவபெருமான் கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு முடிவு பண்ணாங்க. ஸோ காசி, ஹரித்துவார் போன்ற இடத்துலலாம் சிவபெருமானை தோ தேடினாங்க. ஆனால் சிவபெருமான் தோன்றவே இல்லை. பாண்டவர்கள் எடுத்த ஆயிரக்கணக்கான உயிர்களை சுமையாக நினச்ச சிவபெருமான் பாவத்துடன் நெருங்குறவங்களுக்கு நான் உடனே தோன்ற மாட்டேன்னு நினச்சாரு. ஸோ சிவபெருமான் ஒரு பெரிய எருதாக மாறி மலைகளுக்கு நடுவில் ஒளிஞ்சார். பாண்டவர்கள் பல நாள் தேடி போகும்போது ஒரு நாள் கேதார்நாத் பள்ளத்தில் பெரிய எருதை பார்த்தாங்க. உடனே அது ஓட ஆரம்பிச்சிச்சு. அது சிவபெருமான் தான் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதை பார்த்த பீமன் அதை பிடிக்க ட்ரை பண்ணான். அப்போ அந்த எருமை பூமிக்குள்ளே நுழைய ஆரம்பிச்சிச்சு. ஒரு செகண்டில் பீமன் அந்த எதிர் எருதோட முதுகை பிடிச்சிட்டான். ஸோ பீமன் பிடிச்ச அந்த எருதோட பகுதி லிங்கம் போல் மேலே வந்துச்சு. அப்போ தான் சிவ சிவபெருமான் வெளிப்பட்டார். ஆனால் அது அவரோட முழு ரூபம் இல்லை, முதுகு மட்டும் அங்கேயே இருந்துச்சு. அதுதான் இன்னைக்கு இருக்க கேதார்நாத் ஜோதிர்லிங்கம். சிவபெருமானோட மற்ற பாகங்கள் எல்லாம் வேறு வேறு பிளேஸில் தோன்றுனுச்சு. முகம் ருத்ரநாத்லேயும், கை துங்கநாத்லேயும், நபி மத்திய மகேஸ்வர்லேயும், கூந்தல் கல்பேஸ்வர்லேயும் தோன்றுச்சு. இந்த அஞ்சு பிளேஸும் சேர்த்து பஞ்சகேதர்னு சொல்லுவாங்க.
அடுத்தது பீமசங்கர ஜோதிர்லிங்கம். இந்த ஜோதிர்லிங்கம் மகாராஷ்டிரால பூனேல இருக்கு. பழங்காலத்துல டக்கன் பிரதேசத்துல பீமாவன் ஒரு அசுரன் வாழ்ந்தான். அவன் ஹிமாலயத்துல பெரிய தவம் இருந்து பிரம்மாவை மகிழ்ச்சிப்படுத்தி ஒரு ஒரு வரம் வாங்கினான். என்னன்னா, என்னை யாரும் வெல்ல முடியாத மாதிரி அசுர சக்தி கொடுன்னு கேட்டான். பிரம்மாவும் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் டக்கன் பிரதேசத்தை கொடுமை பண்ண ஆரம்பிச்சான். அவன் அங்க இருந்த ஒரு சிவன் பக்தனான சுதர்மனை பிடிச்சு கொல்ல நினைச்சான். அப்ப ரிஷிகளோட வேண்டுதலால சிவன் ருத்ர ரூபத்துல வந்தாரு. பீமாவனுக்கும் சிவனுக்கும் நடந்த போர்ல சிவன் அவரோட திரிசூலத்தால அசுரனை வதைச்சாரு. அந்த அசுரனை அழிச்சு நின்ன இடத்துல ஒரு பிரம்மாண்டமான ஜோதி உருவானுச்சு. அதுதான் இன்னைக்கு இருக்க பீமசங்கர ஜோதிர்லிங்கம். அப்போ சிவன் வெளியிட்ட திருநீரோட்டம் தான் பீமா ரிவரா மாறிடுச்சு. அடுத்தது காசி விஸ்வநாத ஜோதிர்லிங்கம். இது உத்தரப்பிரதேசல வாரணாசியோட சென்டர்ல இருக்கு. ஒரு நாள் காசியில பிரம்மாக்கும் விஷ்ணுக்கும் ஒரு வாக்குவாதம் வந்துச்சு. யாரு பெரியவங்க, யாரு இந்த உலகத்தை ஆள்றாங்கன்னு. அவங்களோட அந்த வாக்குவாதத்தால அமைதியான இந்த உலகம் பூகம்பம் போல வெடிச்சிச்சு. அதனால அவங்க இருந்த அந்த இடத்துல ஒரு பிரம்மாண்டமான ஒளி வந்துட்டு உருவானுச்சு. அந்த ஒளிக்கு ஆரம்பமும் இல்லை, முடிவும் இல்லை. அந்த ஒளியிலேருந்து ஒரு சத்தம் கேட்டுச்சு. யார் என்னோட ஆரம்பத்தையும் முடிவையும் முதல்ல கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்க தான் பெரியவங்க, அவங்க தான் இந்த உலகத்தை ஆள்றவங்கன்ட்டு. பிரம்மா மேல் நோக்கி போய் அந்த ஒளியோட ஆரம்பத்தை கண்டுபிடிக்க போனாரு. விஷ்ணு கீழ் நோக்கி போய் அந்த ஒளியோட முடிவை கண்டுபிடிக்க போனாரு. ஆனா ரெண்டு பேராலையுமே கண்டுபிடிக்கவே முடியல. இது எவ்வளவுதான் போனாலும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினைச்ச பிரம்மா இருந்த இடத்துக்கே திரும்ப வந்து பொய் சொன்னாதான் நம்மளால நம்மளை ப்ரூவ் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சி நான் அந்த ஒளியை பார்த்தேன், அந்த ஒளியோட குரலை கேட்டேன், அது எங்கேருந்து வருதுன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு பொய் சொன்னார். ஆனால் விஷ்ணு வந்து என்னால் கண்டுபிடிக்க முடியலன்னு உண்மையை சொன்னார். அப்போ சிவபெருமான் அவர் வடிவத்தில் தோன்றி, இந்த உலகத்துல நான் இப்போ உருவானவன் இல்லை, ஏற்கனவே இந்த உலகத்துல இருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. அந்த இடத்துல காசியில சிவபெருமான் ஒளி வடிவத்துல உருவானதுனால காசி விஸ்வநாத ஜோதிர்லிங்கம் உருவானுச்சு. இதுதான் இந்த அஞ்சு ஜோதிர்லிங்கத்தோட வரலாறு. ஒவ்வொரு ஜோதிர்லிங்கத்துக்கும் ஒரு ஒரு தனித்தனி சக்தி வரலாறு இருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இங்கெல்லாம் நீங்க போயிருக்கீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. See you all in next video.